எம்மா எம்மா, என்னங்க மக்களே? எம்மா எம்மா, எனக்கு நண்டு தீனும் போல இருக்கு, செஞ்சு தெரியாம. மக்களே வேணாம் மக்களே, நேத்தன மக்களே மீன் செஞ்சு சாப்பிட்டோம், கொஞ்ச நாள் கழிச்சு சாப்பிடலாம் மக்களே. எம்மா எம்மா, நேத்தவ மீன் கேட்டான்னு செஞ்சு தந்திலம்மா, இன்னைக்கு நான் நண்டு கேட்கறேன் செஞ்சு தர மாட்டேங்கிறேன். என்னங்க ஒரே சத்தம்? நீ இந்த பிரச்சனைக்குள்ள தலையிடாத, இது எனக்கும் அம்மாக்கும் நடக்கிற யுத்தம், எல்லாம் உன்னையால தான். ஏன்டா நான் செவனேன்னு தானடா இருக்கேன். பேசாத நீ. பாருங்க மக்களே, நேத்த மக்களே மீன் தின்னும், தொடர்ந்து அசைவம் திங்க கூடாது மக்களே, சரியா? அதனால தானே சொல்லுங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்ப நண்டு வேணும். ஆஹா, நல்ல வாய்ப்பு, அம்மா அப்படியே உசுப்பேத்தி விட்டு அவனை அடி வாங்க வைக்கலாம். அம்மா பாருமா, நீ சொல்றதே மீறி எப்படி பேசுறியான்னு. பட்டி உன் அண்ணனுக்கு கொழுப்பேறி போச்சு. இப்ப நான் அவளை என்ன பண்றேன்னு ஓடிட்டல்ல. ஐயோ ஓடுறானே. அம்மா அம்மா போய் புடிமா, அவனை அடிமா. அதான் மக்களே பண்ண போறேன். ஏ உசுப்பேத்தி விட்டாச்சு, என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். அப்பாடா ஓடி இருந்தாச்சுப்பா. ஐயோ வர்ற மாதிரி சவுண்டு கேட்டு போய் ஒளிஞ்சுக்கலாம். எங்கடா இருக்க? சுத்தி சுத்தி நீ இங்க தான்டா வரணும். பாரு, நீயா வெளியே வந்தா ரெண்டு அடி, நானா புடிச்சேன்னா அஞ்சு அடி பாத்துக்க. அஞ்சு அடியா? நம்ம ரெண்டு அடியை வாங்கிக்கலாம். இங்கதான் இருக்கியா? செத்தடா மவனே நின்னு. அம்மா அடிக்காதம்மா, வலிக்கி வலிக்கி அடிக்காதம்மா. இப்ப நண்டு வேணுமா? ஐயோ வேணாமா வேணாமா. மக்களே, இதே மாதிரி இன்சிடென்ட் உங்க வீட்ல நடந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. வாங்க மக்களே வாங்க மக்களே, நம்ம சேனலோட அனாலிசிஸ் என்ன சொல்லுங்க மக்களே. நம்ம சேனலை பார்க்குற ninety three point nine percentage வெறும் பார்க்க மட்டும் தான் செய்றீங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க மக்களே. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. அவ்வளவுதான் மக்களே, வீடியோ முடிஞ்சுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க மக்களே. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பாய், எல்லாருக்கும் நன்றி.